நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிகம்பம் ஜோதிடர் SP Somandan பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது புதையல் யோகம் யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் வழிகாட்டலின்படி பாரம்பரிய முறைப்படி ஜோதிட சுருதிகள் படி பலன்கள் சொல்லிக்கொண்டு வருகிறேன். குறிப்பாக எனக்கு எனது குருநாதர் காட்டிய வழி ஜோதிட நூல்கள் பல இருக்கிறது. அதுவும் மூல நூல்கள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக என்னிடம் 75 நூல்கள் மூல நூல் இருக்கிறது, 75 நூல்கள் இருக்கிறது, பழைய நூல்கள் மட்டும். அதில் முக்கியமாக எனது குருநாதர் சுட்டிக்காட்டிய ஒரு அற்புதமான நூல் புலிப்பாணி 300. இந்த நூல் ஒரு அற்புதமான நூல். இந்த நூலில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. ஒரு மனிதனின் தனிப்பட்ட வாழ்க்கை நடக்கும் வாழ்வில் உண்மைகளை, நிகழ்ச்சிகளை அற்புதமாக எடுத்து சொல்ல பல விதிகள் அடங்கியிருக்கிறது. சில ஜோதிட மகா மேதைகள், அனைத்தும் கற்றறிந்த மகா மேதைகள் புலிப்பாணி நூலை குப்பை என்றும் தூக்கி வீசிவிட்டேன் என்றும் பெருமையாக மாதட்டி சொல்லிக் கொள்கிறார்கள். அவர் அறியாமையை என்னவிட சொல்வது? எந்த ஒரு பாடலையும் எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த லக்கணத்துக்கு எந்த பாடல் பொருந்தும் என்பதை தொட்டு காட்டாமல் சுட்டி காட்டாமல் புரிந்து கொள்ள முடியாது.
பேராசிரியர்கள், அதாவது PhD படிக்கிறதுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்கள்லாம் மூலநூல் குப்பை என்று சொல்லிக் கொடுத்தால் அவருடைய படிக்கும் மாணவர்களுக்கு எப்படி அந்த ஞானம் வரும்? வராது. என்னை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு சம்பவத்தையும் தெளிவாக சொல்லலாம். புலிப்பாணியில் அத்தனை விஷயம் அடங்கி கிடக்கிறது. குறிப்பாக ஒருத்தர் வர்றாங்க, ஜாதத்தை பார்க்குறோம். அப்பா, அம்மா, மகன் 3 பேர் வர்றாங்க. அந்த ஜாதகம் அந்த பையனுடைய ஜாதகத்தை பார்க்குறோம். பார்த்துட்டு சொன்ன முதல் வாசகமே, நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால் ஜெயிப்பீங்க, வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு ஜாதகம் இருக்கிறது, அது மாதிரி முயற்சி இருந்தால் வெற்றி பெறுவீங்கன்னு சொன்னால், ஐயா அதுதான் வந்திருக்கிறோம், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதா? இருக்கிறது, உறுதியாக செல்வீர்கள் என்று சொல்கிறோம். வெளியே போகிறாங்க. ஒரு வரி மட்டும் புலிப்பாணியில் ஒரே ஒரு வரி மட்டும் நீ வெளிநாடு செல்வாய் என்று சொல்கிறது. அது எந்த லக்கணத்துக்கு பொருந்தும், எப்படி இருந்தால் பொருந்தும் என்பதை அனுபவத்தில் உணர்ந்து பயன்படுத்தினால் மட்டுமே சொல்ல முடியும். இல்லை என்றால் சொல்ல முடியாது. 300 செயலும் குப்பை என்று சொல்லக்கூடிய மகா மேதைகள், மகா ஞானிகள் ஒரு பாடலுக்கு ஜாதத்தை கொடுத்தா ஒரு ஜாதத்துக்கு 5 பாடல் பாடலாம். நடக்கக்கூடிய பாடல் அல்லது நடந்த பாடல் சொல்லலாம். படித்தால் சொல்லலாம், கற்றால் சொல்லலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு 5 வயது குழந்தையை கூட்டிகிட்டு ஒரு தந்தை வர்றாரு சாதம் பார்க்க. சாதம் பார்த்தோன்னே இந்த ஜாதகன் தாய் எங்கே இருக்காருன்னு கேட்கிறோம். சொல்லுங்க ஐயா என்று சொல்கிறார். இந்த குழந்தையின் தாய் உங்களை விட்டு, குழந்தையை விட்டு இன்னொரு ஓடிவிடுவாள், அதாவது உங்களுக்கு துரோகம் செய்து உங்களை விட்டு விலகி ஓடிவிடுவாள் என்று சொல்கிறோம். ஒரே வரி மட்டும்தான். எல்லாத்துக்கும் பலன் இருக்கிறது. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களையும் சொல்லக்கூடிய அளவுக்கு அதில் பாடல் இருக்கிறது. யோகமா, அவயோகமா, அரசியலா, திருட்டா, உடல் உச்சமா, கோடீஸ்வரனா, அன்னச்சத்திரம் கட்டுவானா, அத்தனைக்கும் பாடல் இருக்கிறது. ஆனால் அந்த பாடலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் விஷயம் இருக்கிறது. ஒரு அழகான பொண்ணை பார்த்து பொண்ணு பேய் மாதிரி இருக்குன்னு சொல்லி யார் சொல்லுவாங்க? கவிஞர் கண்ணதாசன் சொல்லுவார், இந்திரியம் நீர்த்து போனால் சுந்தரியும் பேய் போல என்பார். இந்திரியம் நீர்த்து போனால் சுந்தரியும் பேய் போல. ஒரு ஆண் மகன்கிட்ட சத்து இல்லாமல் இருந்தால், ரசிக்கக்கூடிய அனுபவம், ரசிக்கக்கூடிய ருசிக்கக்கூடிய சக்தி இல்லாமல் இருந்தால் ஒரு அழகான பெண்ணை பார்த்து பேயின்னு சொல்லுவாங்க. அதை போல புலிப்பாணி பாடலை பற்றி உணராதவர்கள், கற்று உணராதவர்கள், கற்று பயன்படுத்தாதவர்கள் புலிப்பாணியை குற்றம் சொல்வதற்கும் குறை சொல்வதற்கும் காத்திருப்பார்கள். அவர்களெல்லாம் இந்திரியம் வைத்து போன நபர்கள். சுந்தரியை பார்த்து பேயின் சொல்வதைப் போல் இருக்கட்டும். இப்போ என்னிடம் கற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கு புலிப்பாணி முறைத்தான் முக்கியம் கொடுத்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னிடம் ஜோதிடம் கற்றவர்கள், ஜோதிடம் படித்தவர்கள் கேட்க எந்த நூலையா படிகள்னு கேட்டால் புலிப்பாணியை படியுங்கள் என்று கற்றுக்கொண்டு சொல்வேன். ஏனென்றால் புலிப்பாணியில் அத்தனை விதிகள் இருக்கிறது. அந்த புலிப்பாணி பாடலுக்கு துணை விதிகள் இருக்கிறது, துணை பாடல். அந்த பாடல் இணைத்தால் அந்த பாடல் முழு வெற்றி பெறும். இருக்கட்டும். இப்பொழுது விஷயத்துக்கு வருவோம், உதாரண ஜாதகத்துக்கு வருவோம். ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருக்கு வந்து புதையல் கிடைக்குமா அல்லது புதையலுக்கு சமமான யோகம் கிடைக்குமா என்பதை எப்படி தீர்மானிப்பது, எப்படி தெரிந்து கொள்வது, அதற்கு ஏதாவது நூல் ஆதாரம் இருக்கிறதா, பாடல் இருக்கிறதா என்று கேட்டால் புலிப்பாணி அங்கே வந்து நிற்கிறார். இது ஒரு ஆண் ஜாதகம், ஸ்கிரீனில் பாருங்கள். 14/5/78 3:25 AM. 14/5/1978 3:25 AM. பிறந்த இடம் ஈரோடு மாவட்டம். ஜாதகருக்கு நட்சத்திரம் பூச நட்சத்திரம், 4ஆம் பாதம், கடகராசி. லக்னம் வந்து மீன லக்கணம். லக்கணத்தில் கேது பகவான். லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் புதன். லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் குரு பகவான். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும். லக்கணத்துக்கு 6இல் சனி பகவான். லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் ராகு. இவர் பிறக்கும்போது சனி மகாதசை 4 வருடம் 2 மாதம் 27 நாள். சனி தசை இருப்பு 4 வருடம் 2 மாதம் 27 நாள். அதுக்கப்புறம் புதன் திசை 17 வருஷம் 21. கேது திசை ஒரு 7 28. இப்போ சுக்கரசை நடந்துகிட்டு இருக்கு. சுக்கரசை நடந்துகிட்டு இருக்கு. அதில் புத்தி புதன் புத்தி நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்குது, ஒரு வருஷம் 6 மாதம் இருக்குது. இவர் எனக்கிட்ட கேதிசை நடக்கும்போது, அதாவது 2004 முதல் முதல் அறிமுகமாகிறார் இந்த ஜாதகர். எனது நீண்ட நாள் வாடிக்கையாளர். அடியேன் அன்று ஒரு பாடல் பாடி, நீங்கள் கோடீஸ்வரன், நீங்கள் பூமியால் பெரும் யோகம் பெறக்கூடிய ஜாதகம், நீங்கள் அனசதரம் கட்டுவீர்கள் என்று 3 பாடல் சொன்னோம். நீங்கள் பூமியால் யோகம் பெற்ற ஜாதகம், பிரபல யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ரெண்டாவது அன்னட்சத்திரம் கட்டுவீங்கன்னு சொன்னோம். இந்த மூன்றும் நடந்தது என்று இவர் பல கோடிக்கு அதிபதி.
புலிப்பாணி பாருங்க, புலிப்பாணி சொல்ல அருமையான பாடல். கூரப்பா கருமாதி நாளில் தோன்ற கொற்றவனை குடிநாதன் கோணம் ரெண்டில் சீரப்பா ஜென்மனுக்கு புதையல் கெட்டும் ஜகத்தில் நல்ல பேர் விளங்கும் செய்யில் உள்ளோன் ஆரப்பா ஐஸ்வர்யங்கள் கோடியுண்டு அப்பனை அன்னட்சத்திரம் கட்டி வீரப்பா வெகுவேற்கு அமுதளிப்பான் விதமாக புலிப்பாணி விளம்பினேனே என்பது பாடல். அருமையான பாடல். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். கூரப்பா கருமாதி நாளில் தோன்ற கொற்றவனை குடிநாதன் கோணம் ரெண்டில் சீரப்பா ஜென்மனுக்கு புதையல் கெட்டும் ஜகத்தில் நல்ல பேர் விளங்கும் செய்யில் உள்ளோன் ஆரப்பா ஐஸ்வர்யங்கள் கோடி கொண்டு அப்பனை அன்னட்சத்திரம் கட்டி வெகுவேற்கு அமுதளிப்பான் விதமாக புலிப்பாணி விளைமனின் பாடல். இந்த பாடல் புலிப்பாணி நூலில் 80வது பாடலாக வருகிறது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்களா? இந்த பாடலின் சாராம்சம்னு கேட்டிங்களா? கருமாதின்னு சொன்னால் 10ஆம் அதிபதி. ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு வந்தால், குடினான் என்றால் 2ஆம் அதிபதி. குடும்பம் குடி என்பது 2ஆம் இடம். 2ஆம் இடத்து அதிபதி 2ஆம் இடத்திலேயோ அல்லது திரிகோணத்தில் இருந்தால் அந்த ஜாதகம் வந்து புதையல் கெட்டும் என்று பாடல். இவருக்கு பாருங்க, லக்கணத்துக்கு 10ஆம் அதிபதி கர்மாதிபதி குரு 4ல் அமர்ந்திருக்கார். ஸ்கிரீனில் பாருங்க, 4ல் அமர்ந்திருக்கார். குடிநாதன் அப்படின்னா 2ஆம் அதிபதி செவ்வாய் 5ல் அமர்ந்திருக்கார். 5ஆம் இடத்துக்கு திரிகோணம், திரிகோணத்தில் அமர்ந்திருக்கார். அதுவும் நீசம், நீசபங்கம். கடகத்தில் செவ்வாய் இருந்தாலும் வீடு கொடுத்த சந்திரன் ஆட்சி. அப்போ நீசபங்க ராஜயோகம் வந்துடும். இவருக்கு புதையல் கெட்டும்னு சொல்லியிருக்கு பாடல்ல. புதையல் என்றால் என்ன? அதாவது எதிர்பாராம ஒரு பெரிய பரிசு அல்லது பெரிய யோகம், பெரிய செல்வாக்கு. அது தங்கமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், லாட்ரி சீட்டு பணமாக இருக்கலாம். எதிர்பாராத ஒரு தொகை, விலை மதிப்பின தொகை கிடைக்கும். இதை புதையல் எடுத்துக்கொள்ளலாம். இவர் வந்து மிகப்பெரிய ஒரு மண்டபம், அந்த பகுதியிலேயே மிகப்பெரிய மண்டபம் கட்டியிருக்கார். ஒரே சமயத்தில் ஆயிரக்கணக்கில் எப்போ சாப்பிடலாம் பாருங்க. அப்பனை அன்னச்சத்திரம் கட்டி அமுதளிப்பான். மிகப்பெரிய மாளிகை போன்ற மண்டபம், திருமண மண்டபம் ஒன்றும். இவருக்கு ஒரே பக்கத்தில் 10 ஏக்கரா நிலம் மிக குறைந்த விலை கிடைச்சது ஒரு காலத்தில் சுக்கர் ஆரம்பிச்சோன்னு. இன்றைக்கி அது மதிப்பெல்லாம் பல கோடி போகும். அதாவது அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பாக்கியாதியாக வந்து பலம் பெற்று விட்டால் அந்த ஜாதகருக்கு பூமியால் பெருசெல்வம் சேரும். இது அடியின் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், மிகச்சரியாக வருகிறது.
அந்த கோணத்தில் பார்த்தா இவருக்கு பாருங்கள், நிலம் பல பக்கம் நிலம் இருக்குது. எங்கே வேணாலும் குறைவான ரேட்டுக்கு வாங்கி இன்றைக்கி ஒவ்வொரு பக்கம் ரேட்டு பல மடங்கு கூடிடுச்சு. பூமியால் யோகம். பூமியும் புதையலும் ரெண்டு ஒன்று தான். பூமி எங்கே, புதையல் எங்கே இருக்கும்? பூமிக்குள்ளே தான் இருக்கும். 1 லட்சத்துக்கு வாங்கின இடம் 10 1 கோடிக்கு போனால் யோகம் தானே. அது மாதிரி பல பக்கம் இவருக்கு நிலம் இருக்கிறது. அந்த நிலம் அனைத்தும் விலை உயர்ந்த கடை மிக உச்சத்துக்கு போயிடுச்சு. அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, அன்னட்சத்திரம் சொன்ன அன்னட்சத்திரம் கட்டி மண்டபம் கட்டியிருக்காரு. அந்த பகுதியில் மிகப்பெரிய புகழ் பெற்றவர். இவர் பேரை சொன்னால் எல்லோரும் தெரியும். பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கிறார், தர்ம செயல் உண்டு, அன்னட்சத்திரம் கட்டியிருக்கிறார், பல கோடிக்கு அதிபதியாக இருக்கிறார். மிகச்சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம், பாடல் படி கிரகங்கள் அமைந்து விட்டது. இப்போ பார்த்தீங்களா, இவருக்கு ஒரு கேள்வி வரும். பிறக்கும்போது சனி மகாசி 4 வருஷம் 3 மாதம், புதன் திசை 17 வருஷம், கேது ஒரு 7, 28 வயசுக்கு அப்புறம் சுக்கரச ஆரம்பிச்சிருக்கு. சுக்கிரன் லக்கணத்துக்கு வந்து 3 8 குடையவர், 3 8 குடையவர். ஆனால் இவர் மூன்றாம் அதிதி தான் முழு பலனை தருவார். மூன்றாம் தான் முழு பலனை தருவார். மூன்றில் ஆட்சி பெற்றதுனால மூன்றாம் அதிதியோட பலத்தை வலுப்படுத்துவார். ஒன்று. அவர் நிற்கிற சாரம் பார்த்தீங்கன்னா மிருகட்சத்தில் நிற்கிறார். மிருக நட்சத்திரம் முதல் பாதம் நிற்கிறார். அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இவருக்கு பாக்கிய சாரம் பெற்றிருக்கார். இப்போ பாருங்க, இந்த பாடல் படி பாருங்க, நான் நிறைய அடிக்கடி சொல்லுவேன். அதாவது ஜோதிட சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்து விட்டால் அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அந்த பாடல் படி நடந்தே தீரும் என்பது அடிக்கடி அடியேன் சொல்லும் அனுபவ கருத்து, ஆணித்தரமான கருத்து. இப்போ சுக்கரசம் நடந்துட்டு இருக்குது. எப்படி இந்த பலன் கிடைச்சுன்னு கேட்டால், சுக்கிரன் நிற்கிற சாரம் மிருகநட்சத்திரம் 1ஆம் பாதம், செவ்வாய் சாரத்தில் இருக்கார். செவ்வாய் ஜாதகம் யாரு? பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி பலமாக இருக்கார். பலம் பாருங்க, ராசியில் நீச்சம் பெற்றிருக்காரு, அம்சத்தில் உச்சமாக இருக்கார். அம்சத்தில் மகரத்தில் ஆயுள் 2ஆம் பாதத்தில் உச்சமாக இருக்கார். அதே சந்திரன் ராசியில் ஆட்சியாக இருக்கார், அம்சம் நீச்சமாக இருக்கார். அம்சம் நீச்சமாக இருந்தாலும் வீடு கொடுத்த சந்திரன் உச்சமாக இருக்கார். எப்படி பார்த்தாலும் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதி கூடினாலே பிரபல யோகம். இருவர் யார் ஒருத்தர் ஆட்சி பெற்றாலும் அல்லது உச்சம் பெற்றாலும் மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இவருக்கு சுக்கிர திசை செவ்வாய் சாரம் பெற்றதால் மிகப்பெரிய பலத்தை கொடுத்தது. சுக்கிர திருமணத்தை கொடுத்துச்சு, குழந்தை கொடுத்துச்சு, பூமியை கொடுத்துச்சு, மண்டபத்தை கொடுத்துச்சு. வீடு இவருக்கு பாருங்கள், வீடு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 3 இருந்தாலும் சந்திரனுக்கு 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்றதுனால, சந்திரனுக்கு 4ஆம் அதிபதி வந்தனால மிக பெரும்பாலான வீடு கொடுத்துருக்கு. சில கோடிகளை போட்டு கட்டளவு வீட்டை கொடுத்துருக்கு. உள்படி போட்டு மேல் மாடி கட்டி வெளியில் கார் நிற்கிறோம். அடியான் அடிக்கடி சொல்வேன், சனி பகவான் 3, 6, 11 இருந்தால் சுக்கிரன் தொடர்பு கிடைத்து விட்டால் அந்த ஜாதகருக்கு உள்படி போட்டு மேல் மாடி கட்டி வெளியில் கார் நிறுத்த அளவுக்கு யோகா வந்துவிடும். இந்த ஜாதகர் இன்று பேரும் புகழோடு, செல்வாக்கோடு, பூமியோடு, மனைவியோடு, மக்களோடு, மக்கள் செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் பாக்கியாதி சாரம் பெற்ற திசை. பாக்கியாதிபதி பலமாக இருக்கிறார், திசாவும் பலமாக இருக்கிறார். இவர் எங்கேயாவது ஒரு பக்கம் போய் இடம் வாங்கினார்னா பக்கத்தில் கொடுத்துருவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா 4க்கு 12 4ஆம் இடம் சொத்து, 4க்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி, 4க்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் சந்திரன் ஆட்சி. அப்போ 4ஆம் இடத்து இருவரும் சுபர் இருந்ததுன்னா ஒரு இடம் வாங்கணுமா, பக்கத்துல சேர்ந்து வந்துடும். 3, 5 தொடர்பு பெற்ற சம்மந்தப்பட்ட திசாபதி வந்துட்டா அவங்களுக்கு சொத்துக்கள் மளமளவென்று சேரும். இவருக்கு சுக்கரசை மிக அற்புதமான பலனை கொடுத்தது. இந்த பாடல்படி கிரகம் அமைந்ததால் இவருக்கு பூமியால் யோகம் செல்வாக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.